ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கி ஒரு சார் ஃபோன் பண்ணி எனக்கு பெட்டி சர்வீஸ் இருக்குது, வந்து கொஞ்சம் அதை எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு அதை பராமரித்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் ஸ்பாட்டுக்கு போய் பெட்டிகளை மெதுவாக ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது 3 அடை தான் கட்டியிருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஈக்கள் எல்லாமே வந்து இதில் கொஞ்சம் ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடைகள் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்குது. மற்றபடி ஸ்ட்ரென்த் எல்லாமே நல்லா இருக்குது. வேகமாகவே நம்ம இவங்களை சரி பண்ணி கொண்டு போயிடலாம். ஆனால் முன்னாடியே இந்த வாடிக்கையாளர் நம்மக்கிட்ட தேனி பெட்டிக்கு ஸ்டாண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருந்து ஸ்டாண்டு வாங்கிட்டு வந்து அடித்து அழகாக அந்த தேனி பெட்டிகளுக்கு செட் பண்ணிட்டாங்க. ஓரளவுக்கு எறும்பு ஏறுற பிரச்சனையிலேருந்து இது ஒரு நல்ல ஒரு தீர்வாயிடுச்சு. நீங்களும் தேனி பெட்டிகள் வைக்கணும், தேனி பெட்டிகளுக்கு சர்வீஸ் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஸ்பாட்டுக்கே வந்து நாங்கள் பெட்டிகள் வச்சு ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணி தரோம். உங்ககிட்ட இருக்கிற பெட்டிகளையும் நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த ஸ்பாட்டில் போயிட்டு நாங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறோம். இந்த தோப்பில் இருக்கிறவருக்கு தேனி பெட்டிகளை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு சின்னதாக விளக்கம் கொடுத்துட்டு அடையை எடுத்து அவர் கையில் கொடுத்து பயப்பட வேண்டாம், இப்படி தான் இருக்கும், ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்போ ஏன் ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்னா மழை துளிகள் விழுகிறதுனால தான் இப்போ கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்னு நம்ம அவங்களுக்கு எடுத்து அழகாக சொல்லிட்டோம். தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் தேனி வளர்ப்புக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.